அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளில் ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிப்பை அடையவில்லை. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, ரட்சிப்பு என்பது விடுதலை தான். நான் விடுதலை ஆனேன், ஆனால் விடுதலை இன்னும் அடையலை. இந்த காரியத்தை எப்படி சொல்லலாம்னா, உலகபூர்வமாக சொல்லணும்னா, ஒருவன் கைதியாக அடைக்கப்பட்டான், ஜெயிலில் அடைக்கப்பட்டான், அவன் ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறான். ஆனாலும் நீதிமன்றத்துடைய முடிவு இன்னும் வரல. சரி, இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து இந்த ஒரு காரியத்தை சொல்றாரு. யோவான் பதினாறாம் அதிகாரத்தில் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்றாரு, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். நம்ம எல்லாரும் இப்போ பார்த்தீங்கன்னா ரட்சிக்கப்பட்டோம் ரட்சிக்கப்பட்டோம். ஆமாம், இயேசு கிறிஸ்து மூலியமாக ரட்சிப்பு நமக்கு கிடைச்சது. அதான் ரட்சிப்பை பெற்றோம், நம்ம ரட்சிப்பு அடைந்தோம். இப்போ ரட்சிக்கப்பட்டதுனால நமக்கு என்ன ஆச்சுன்னா, இயேசு கிறிஸ்து எதிலிருந்து நமக்கு ரட்சிப்பு கொடுத்தாருன்னா, இந்த உலகம், அந்த பாவமான அந்த உலகத்திலிருந்து, பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நம்முடைய சகல பலவீனத்திலும் தான் நமக்கு விடுதலை கொடுத்தார். ஆனால் நாம் இன்னும் அதை அடையவில்லை. ரட்சிக்கப்பட்டேன், நான் விடுதலை அடைஞ்சேன். எதிலிருந்தேன்னா பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பலவீனத்திலிருந்து நான் விடுதலை அடைஞ்சேன். இந்த விடுதலை வந்து இயேசு கிறிஸ்து மூலியமாக கிடைச்சது. ஆனால் நான் ரட்சிப்பை முழுமையாக இன்னும் அடையவில்லை. அதனால தான் இயேசு கிறிஸ்து இங்க சொல்றார், உலகத்துல உபத்திரம் உண்டுன்றாரு. ஆனாலும் திடம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த உபத்திரத்தின் மூலியமாகத்தான் நான் ஜெயித்தேன்னு சொல்றாரு. இப்போ நம்ம அநேகருடைய சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆண்டவருக்குள்ள நல்ல ஒரு ஐக்கியம் இருப்போம், விசுவாசத்திலும் சரி. ஆனாலும் இந்த உலகம் என்னன்னா உபத்திரப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு வந்து பிரச்சனைகள் ஒன்மையில ஒன்றா வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது எதனால்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னும் உலகத்திலேருந்து நம்ம இன்னும் விடுதலை ஆகலை.
இயேசு கிறிஸ்து வருகையின் போது நாம் அவரோட மறுரூபம் ஆகுற வரைக்கும் இந்த உலகத்திலிருந்து நமக்கு ஒரு காரியம் போனால் இன்னொரு காரியம் இப்படி எதிராக நடந்து கொண்டே தான் இருக்கும். இதை இயேசு கிறிஸ்துவும் அறிந்துதான் அவரும் இந்த உபத்திரத்தின் வழியாகத்தான் பரலோகத்தை அடைந்தார். இங்கே அவர் சொல்கிறதும் பார்த்தீங்கன்னா, எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம், நான் ரொம்ப நெருக்கப்படுறேன், நான் கஷ்டப்படுறேன், எல்லாமே ரொம்ப அநேகருடைய வேதனையான காரியமாக இருக்கும். ஆனாலும் இதன் மூலியமாகத்தான், ஏன்னா இது இயேசு கிறிஸ்துன்ற நாமத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டதின் மூலியமாக இந்த உலகத்திலிருந்து நமக்கு வருகிற உபத்திரம் இது. இது கடைசி வரை உண்டாகும், இது எல்லாருக்கும். ஆனாலும் திடம் கொள்ளுங்கள் என்று சொன்னால் ஒரே காரியம், அந்த கிறிஸ்துவை மாத்திரமே அவரையே நம்ம விசுவாசித்திருக்கும் போது உலகத்திலிருந்து ஒரு உபத்திரம் வரும். நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதை ஜெயத்தை நமக்கு கொடுப்பார். மீண்டும் அடுத்த நொடி அடுத்த ஒரு உபத்திரம் வரும், மீண்டும் ஜெயத்தை கொடுப்பார். இது இந்த ஜெயம் கடைசி வரை இருந்து கொண்டு தான் இருக்கும். இதிலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா சமாதானம் நம்ம இரட்சகரிடத்துல மாத்திரமே, அவரை மட்டுமே நம்ம சார்ந்திருக்கும் போது எனக்கு எதுவுமே வரக்கூடாது, எந்த பிரச்சனை எனக்கு வரக்கூடாது, எனக்கு துன்பம்னு தெரியக்கூடாது, எதுவுமே தெரியக்கூடாது, அப்படி நம்ம வாழணும்னு ஒரே காரியமாக நாம் விசுவாசித்தா என்னன்னா ஒரே காரியம், எனக்கு எது நடந்தாலும் என் தேவன் எனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வார்ன்ற அந்த ஒரே விசுவாசத்தில் இருந்தோம்னா இந்த உலகத்தானால எந்த தீமையை கொண்டு வந்தாலும் அவன் தோற்கப்படுவான். ஒரே விசுவாசம், தன்னுடைய சொந்த இரத்தத்தினால என்னை மீட்ட என் தேவன் எனக்காக எந்த தீமையும் செய்ய மாட்டார். அந்த விசுவாசத்தோடு நம்ம வந்துட்டோம்னா கண்டிப்பாக நம்மளேருந்து புறப்படுகிற வார்த்தை இருக்கு இல்லையா, நம்மளோட வேதனையான கஷ்டமான நேரத்தில் ஆண்டவரே ஏன் எனக்கு மட்டும் இந்த துன்பம் வருது, எனக்கு தான் ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை வந்துட்டுருக்கு, இந்த காரியமெல்லாம் எங்கன்னா உலகத்திலேருந்து தான் வரும். ஏனென்றால் ஏன் அது உங்களுக்கு மட்டும் வருதுன்னா, நீங்கள் பரலோகத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவங்களா இருக்கிறீங்க. இது இந்த உலகம் நம்மை சார்ந்திருக்கிறவங்களோ யாருமே அறிய மாட்டாங்க. ஆனால் அந்த உலகத்தான் அதை அறிந்து கொண்டான். அதனால தான் நமக்கு மட்டும் பிரச்சனை. சரி, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆவியான வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.